Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நமக்கு டெய்லி தேவைப்படக்கூடிய, நம்ம வீட்டில் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நிறைய கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஏற்கனவே கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போல்லாம் பெரும்பாலும் எல்லாருமே வாஷிங் மிஷினில் தான் துணி துவைக்கிறோம் இல்லையா? அப்படி நம்ம துணி துவைக்கும் போது துவைச்சதுக்கு அப்புறமா அந்த துணியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் ஃபுல்லாகவே அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக இருக்கும். என்ன அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சோப் பவுடர் வந்து சரியாக கரையாததுனால ட்ரெஸ் ஃபுல்லாகவே அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக திட்டு திட்டாக ஒட்டி ஒட்டி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இனி உங்களுக்கு ஆகக்கூடாது அப்படின்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சோப் பவுடரை டைரெக்டாக அப்படியே வாஷிங் மிஷினில் இருக்கக்கூடிய டப்பாவில் கொட்டாமல் இந்த மாதிரி சின்னதாக ஒரு கர்ச்சீஃப் எடுத்துக்கோங்க. நமக்கு தேவையான சோப் பவுடரை இந்த கர்ச்சீஃப்லேயே நம்ம வந்து போட்டுக்கலாம். சோப் பவுடரை நம்ம டைரெக்டாக வாஷிங் மிஷினில் போடும்போது தான் சரியாக கரையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு கர்ச்சீஃபில் போட்டுட்டு இதை வந்து அப்படியே நல்லா டைட்டாக கட்டி விட்டுருங்க. இப்போது இதை வந்து நம்ம எடுத்து அப்படியே வாஷிங் மிஷினில் போட்டுடலாம். வாஷிங் மிஷினில் தண்ணி வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் வந்து கரெக்டாக போட்டுட்டீங்க அப்படின்னா இது மேலே வந்து ஃபுல்லாக தண்ணி பட்டு சோப் பவுடர் எல்லாமே கரைஞ்சி நமக்கு வெளியில் வந்துடும். சோப் பவுடரை நம்ம அப்படியே போடும்போது தான் ட்ரெஸ் ஃபுல்லாக அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக ஒட்டி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம போடும்போது சோப் பவுடர் ஃபுல்லாகவே கரைஞ்சி தான் வெளியில் வரும். ஸோ எந்த ட்ரெஸ்லேயுமே உங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக இருக்காது. இனி வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து வடிகட்டி தான் எடுத்திருக்கேன். பெரும்பாலும் நம்ம வந்து டீ வடிகட்டுற வடிகட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டீ துகள்கள்லாம் அந்த ஓட்டையில் அங்கங்கே மாட்டிக்கிட்டு ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும். இதை வந்து நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சாலும் போகாது. ஸோ இதை வந்து நல்ல புது வடிகட்டி மாதிரி நல்லா பளிச்சுன்னு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே நான் வந்து ஒரு சின்ன போல் தான் எடுத்திருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். இதை வந்து நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா தான். இது கூடவே நம்ம வந்து வினிகர் தான் சேர்க்க போகிறோம். 2 டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கிறேன். நம்ம பேக்கிங் சோடாவோட இந்த வினிகரை சேர்க்கும் போதே இந்த மாதிரி நல்லா நுரைச்சி பொங்கி வரணும். பொங்கி வரல அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க பேக்கிங் சோடாவோ இல்லை வினிகரோ அதோடைய தன்மையை இழந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ நம்ம க்ளீன் பண்ணும்போது அழுக்கு எல்லாமே சரியாக போகாது. உங்ககிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பாதி லெமனோட ஜூஸை சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக நம்ம வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற அளவுக்கு இருக்கணும். நம்ம வடிகட்டி மூழ்கிற அளவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து வடிகட்டியை இதில் போட்டுட்டு இது வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். நம்ம சேர்த்துருக்க பேக்கிங் சோடாவும் வினிகரும் பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே நல்லா லூஸ் பண்ணி கொடுத்துரும். அடுத்து நமக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நல்லா மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் சூடு எல்லாமே உள்ளேயே இருக்கும். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். ஸோ தண்ணியோட கலரே எப்படி மாறி இருக்கு பாருங்க. நான் முன்னாடி இந்த வடிகட்டியை காட்டும்போது இதில் அந்த அளவுக்கு அழுக்கு இருந்த மாதிரி தெரியல. ஸோ இப்போ பாருங்கள் தண்ணியோட கலர் எப்படி மாறி இருக்குன்னு. அடுத்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு டூத் ப்ரஷ் எடுத்துட்டு இது ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இதை தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அதில் இருக்கக்கூடிய டீ துகள்கள் எல்லாமே நல்லா ஈஸியாக கலண்டு வரும். இது ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை, லைட்டாக தேய்ச்சாலே ஈஸியாக வந்துடும். அடுத்து நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு இல்லைன்னா டிஷ்வாஷர் போட்டு ரெண்டு பக்கமுமே நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா தேய்ச்சிட்டு இதை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள் நம்மளோட வடிகட்டி எவ்வளோ பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குன்னு. இதில் இருக்கக்கூடிய டீ துகள்கள் எல்லாமே போயிட்டு நல்லா க்ளீனாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வடிகட்டி வந்து பார்க்குறதுக்கு எப்போவுமே புதுசு மாதிரி தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பழங்களோட தோல், காய்கறியோட தோல் எல்லாத்தையும் நம்ம அப்படியே வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போட்டுறாம அதை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே நான் வந்து வாழைப்பழத்தோட தோலும் அவக்காடோட தோலும் தான் எடுத்திருக்கேன். பொதுவாகவே வாழைப்பழத்தோட தோல்லெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் இருக்க ஒன்று மட்டும் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேஸ்டான டப்பா எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வச்சுருக்க தோல் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த தோல் தான் சேர்க்கணும், அந்த தோல் தான் சேர்க்கணும்னு கிடையாது. உங்கள் வீட்டில் என்னென்ன காய் பழங்கள்லாம் இருக்கோ அதோட எல்லா தோலையுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த டப்பா ஃபுல்லாகவே நான் வந்து தண்ணி ஊற்றி வச்சிடுறேன். இது வந்து இந்த ஒரு நாளைக்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில் இந்த தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு ஊற்றிட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது செடிகளுக்கு தேவையான சத்துக்கள் ஈஸியாகவே கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் பூ பூக்கிற செடிக்கெல்லாம் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா நிறைய பூ பூக்கும். இந்த டிப் வந்து உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு 5 நிமிஷ வேலை தான். குட்டீஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாக்லேட் கப் கேக் தான் செய்ய போகிறோம். இந்த கேக் பார்த்திங்கன்னா நல்ல சாஃப்டாக அவ்வளோ மாய்ஸ்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நான் இன்னைக்கு வந்து 1 கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். நம்ம எந்த கேக் செய்கிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப பேசிக்கான விஷயம் என்னென்னா, நம்ம சேர்க்குற ஒவ்வொரு பொருளையும் சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சுட்டு தான் சேர்க்கணும். அப்போ தான் கட்டி இல்லாமல் கேக் வந்து நல்லா ஸ்மூத்தாக வரும். இது கூடவே அரை கப் அளவுக்கு கோகோ பவுடர் சேர்த்துக்கிறேன். இந்த கோகோ பவுடர் சேர்க்காம இதை வந்து நீங்கள் பிளைன் வெண்ணிலா கேக்காகவும் செய்யலாம். நான் இன்னைக்கு வந்து சாக்லேட் கேக் தான் செய்ய போகிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். கோகோ பவுடரெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே லைட்டாக கட்டி கட்டியாக இருக்கும். அது எல்லாத்தையுமே ஸ்பூன் வச்சு நல்லா உடச்சி விட்டு கட்டி எதுவுமே இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து சுகரை பவுடர் பண்ணாமல் தான் சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு நம்ம பவுடர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. 3/4 கப்பில் இருந்து 1 கப் வரைக்கும் சுகர் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ரெசிபிக்கு தேவையான மாவு பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். அடுத்ததாக ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நம்ம எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுற ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து காய்ச்சாத பால் தான் சேர்த்துருக்கேன். இல்லை நீங்கள் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்குறதா இருந்தாலுமே ஓகே தான். கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், இருந்தால் சேருங்க, இல்லைனா விட்டுறலாம். இது சேர்த்தோன்னா நம்ம முட்டை சேர்த்துருக்கோம்ல, அதோட ஸ்மெல் வராமல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விடும்போதே உங்களுக்கு தெரியும் பேட்டர் வந்து நல்ல திக்காக இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா அரை கப் அளவுக்கு சுடு தண்ணி தான் சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து வெது வெதுப்பாக இல்லாமல் அதை விட கொஞ்சம் சூடாகவே இருக்கணும். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நான் தண்ணி ஊற்றும் போது அதுலேருந்து புகை வரும். ஸோ அந்தளவுக்கு சூடாக இருந்தால் தான் கேக் வந்து நல்ல மாய்ஸ்டாக வரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸோ கட்டி எதுவுமே இல்லாமல் பேட்டர் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கேக் பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம மோல்டில் ஊற்றிடலாம். இந்த மோல்டில் போடுறதுக்கு என்கிட்ட கப் கேக் லைனர் இல்லை, பேக்கிங் பேப்பர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதை எப்படி கப் கேக்குக்கு யூஸ் பண்ணுறதுன்னு யோசிக்க வேண்டாம், ரொம்ப ஈஸி தான். இந்த பேக்கிங் பேப்பரை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு பேக்கிங் பேப்பரை இது மேலே வச்சுட்டு நம்ம வீட்டில் தண்ணி குடிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த டம்ளர் எடுத்து இது உள்ள அப்படியே வச்சிடலாம். டம்ளரை லைட்டாக அழுத்துறீங்க அப்படின்னா அந்த மோல்டோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பேக்கிங் பேப்பர் வந்து நல்லா அட்ஜஸ்ட் ஆயிரும். அடுத்து இதை வெளியில் எடுத்துட்டு மடங்கி இருக்க இடத்துல மட்டும் இன்னும் நல்லா அழுத்தி விட்டுறலாம். அவ்வளோதான், கப் கேக் லைனர் வந்து நமக்கு ரெடி ஆயிருச்சு. ஈவனாக வேணும் அப்படின்னா ஒரு சிசர் வச்சு இதோட ஓரத்துலலாம் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை ஊற்றிக்கலாம்.
இது ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, ஒரு முக்கால் அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கிட்டால் போதும். கேக் வந்து பேக் ஆகி வரும்போது நமக்கு ஃபுல்லாக வரும். இப்போ இதை வந்து 170 டிகிரி செல்சியஸில் ஒரு 18லேருந்து 20 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட அவன் இல்லை அப்படின்னா ஒரு கடாயில் அடியில் வந்து தூள் உப்பு போட்டு ஃபுல்லாக பரப்பி விட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இந்த கேக் மோல்டை அது மேலே வச்சு நீங்கள் வந்து பேக் பண்ணிக்கலாம். நம்ம சேனல்லையே அவன் இல்லாமல் எப்படி கேக் செய்கிறதுங்கிற வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கேக் பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்டாக நல்லா மாய்ஸ்டாக வரும். குட்டீஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.